அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, இப்போ வந்து Preethi trendy Plus ப்ரீத்தி ட்ராண்டி ப்ளஸ்க்கு வந்து 18 வோல்ட் கம்ப்ளைண்ட் வரும்போது வைப்பர் ஏசி மாற்றணும். வைப்பர் ஏசி மாற்றுறது வந்து இப்போ லேட்டஸ்ட் மாடல் என்ன போட்டிருக்காங்கன்னா PN8044M. இதான் வைப்பர் ஏசி வந்து அதில் போர்டில் வந்து புது நியூ மாடலில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ ஆக்சுவலாக PN8044 வந்து வைப்பர் ஏசி டேமேஜ் ஆனிச்சுன்னா, ப்ரோக்கன் ஆகிடுச்சுன்னா நம்ம என்ன மாற்ற Alternative என்னென்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் PN8044M கிடைச்சா நீங்கள் அதே போட்டுங்க, தப்பு இல்லை. அது கிடைக்காத பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து 12A wiper ஏசியை நீங்கள் ரெகுலர் 12A wiper ஏசியே போடலாம். அதனால் ஒன்றுமே இல்லை, நம்ம போட்டு ஓகே. அது இதோட ஒரு 2 அடுப்பு கிட்டத்தட்ட நம்ம போட்டு பார்த்துட்டோம், நல்லாவே இருக்குது. அதனால் வந்து நீங்கள் அதுக்கு ஆல்டர்னேட்டிவ்னா 12A wiper ஏசியே அதுக்கு Alternative தான். அதனால் வந்து நீங்கள் அதை யோசிக்க தேவையில்லை. நீங்கள் 12A wiper AC போட்டு நீங்கள் டெலிவரி கொடுக்கலாம். சர்வீஸ் முடித்து நீங்கள் டெலிவரி கொடுக்கலாம். மேலே எதுவும் சந்தேகங்களோ இல்லை தேவைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.